ராமு என்ற சிறுவன் தைப்பூசம் நாளை மிகவும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தான். முருகன் பக்தி, துணிவு, ஆன்மீகத்தை அனுபவிக்க அவர் ஆசைப்படுகிறார்.
இன்று ராமு காவடி தூக்கி பக்தியுடன் முருகனுக்கு மாலை செலுத்தப் போகிறார். அவர் தூய்மையான மனதுடன் பூஜைக்கு தயாராகிறார்.
கிராமத்து மக்கள் ராமுவுடன் சேர்ந்து தெய்வ ஆலயத்திற்கு பயணம் செய்கிறார்கள். பெரும் கூட்டத்தில் அவர் காவடியுடன் நடந்தபோது அனைவரும் பக்தி மற்றும் உற்சாகம் கொண்டனர்.
ஆலயத்தில் ராமு அபிஷேகம் செய்கிறார். முருகனின் அருகில் அவர் மனதை முழுமையாக சமர்ப்பிக்கிறார். தைப்பூசம் நாள் ராமுவின் வாழ்க்கையையே மாற்றியது. முருகனின் ஆசீர்வாதம் அவர் மனதில் நம்பிக்கை, துணிவு, மகிழ்ச்சி அளித்தது. உங்களுக்கும் முருகனின் ஆசீர்வாதம் கிடைக்கட்டும்.